Welcome to Surya Academy. ஆக்சுவலாக இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அப்படிங்கிற ஒரு ஜாப்பை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கீழே கொண்டாடலாம் அப்படின்னு ஆசைப்படுது. இதுக்கு முன்னாடி வந்து பிரைவேட்ல இருந்துச்சு. இந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ஆல்ரெடி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து நடைமுறையில் இருக்கு, ஆனால் தமிழ்நாட்டில் இல்லை. அதை எப்படி இப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. அதை வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் என்ற பதவி வந்து புதிதாக உருவாக்க போறாங்க. இதன் மூலம் தட்டச்சு கம்ப்யூட்டர் பயிற்சி பெற்ற பட்டதாரிகளுக்கு அரசு பணி கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஒண்ணுமே இல்லை, நீங்க வந்து டைப்ரைட்டிங் முடிச்சு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பர். இன்னொன்று என்ன பண்ணீங்கன்னா, நீங்க கூடவே வந்து கம்ப்யூட்டர் சென்டர்ல போயிட்டு நீங்க ஒரு எலிஜிபிலிட்டி கம்ப்யூட்டர் ட்ரைனிங் முடிச்சேன் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிருங்க. முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க, அந்த கம்ப்யூட்டர் சென்டர் வந்து அரசால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறது செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டைப்ரைட்டிங் ஸ்கில்ஸ், இந்த கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட், இது ரெண்டுமே இருக்கணும். டைப்ரைட்டிங்ல பார்த்தீங்கன்னா இது இங்கிலீஷ் ஆர் தமிழ் ரெண்டுல ஏதாவது ஒன்று நீங்க ஹையர் கிரேடுக்கு வந்து தேர்ச்சி பெற்றிருக்கணும். இன்னொரு லாங்குவேஜில் வந்து லோயர் கிரேடில் இருக்கணும். கண்டிப்பாக எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, தமிழில் ஹையர் கிரேட் இருந்தீங்கன்னா இங்கிலீஷில் லோயர் கிரேட் இருந்தால் போதும். இல்லை இங்கிலீஷில் ஹையர் கிரேட் இருந்தீங்கன்னா தமிழில் லோயர் கிரேட் இருந்தால் போதும். இல்லை நான் ரெண்டுலையுமே ஹையர் கிரேட் இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனால் ரெண்டுலையுமே லோயர் கிரேட் தான் இருக்கேன் அப்படின்னா கிடையாதுங்க. ஏதாவது ஒன்றில் நீங்கள் ஹையர் கிரேட் வாங்கிருங்க. இன்னொன்று கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட் வாங்கிருங்க. அதுக்கப்புறம் டிகிரி முடிச்சிருந்தா போதும். இது ரொம்பவே அற்புதமான ஒரு பதவி, டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர். வாங்க அடுத்து என்னென்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் தட்டச்சுக்காரர்கள், சுருக்கெழுத்தர்கள், இளநிலை உதவியாளர்கள் என பல்வேறு நிலைகளில் குரூப் சி பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றன. கண்டிப்பா குரூப் சியில் ஆல்ரெடி வந்து இது ரிலேட்டடாக ஒர்க்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. மீதி இந்த பேரால என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டைப்ரைட்டிங் ரிலேட்டடா இருக்கிறது பாத்தீங்கன்னா, அவங்க வந்து டைப்ரைட்டிங் அதுலயும் ஒர்க் பண்ணிட்டு, அது இல்லாம கம்ப்யூட்டர்லயும் டேட்டாஸ் டைப்ரைட் பண்ணி அதுலயும் ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க. சில அரசு அலுவலகங்கள் தமிழ்நாட்டில் தட்டச்சு அந்த டைப்ரைட்டிங் மிஷினே இருக்காது. அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா டைரெக்டாக கம்ப்யூட்டர்ல ஒர்க் பண்ணி டேட்டா என்ட்ரி பண்ணி அதில் ஃபீட் பண்ணிட்டு இருப்பாங்க, சேவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த போல தான் வந்து தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கறதுனால தான் இவங்க மத்திய அரசை பார்க்குறாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தட்டச்சர் பதவியே வந்து என்ன பண்றாங்கன்னா டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் என்ற ஒரு நேம் சேஞ்ச் பண்ணி அவங்களுக்கு அந்த பதவியை வந்து ஆள் செலக்ட் பண்றதுக்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதை வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் இப்போ வந்து யோசிச்சுன்னு இருக்கு. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சியுடன் தமிழ் தமிழ் ஆங்கிலத்தில் ஹையர் கிரேடு தேர்ச்சி அல்லது தமிழ் ஆங்கிலத்தில் ஒன் ஒன்றில் ஹையர் கிரேட் மற்றொன்றில் லோயர் கிரேடு தேர்ச்சி என்பது அடிப்படை தகுதியாக நினைக்கப்படுது. அதான் சொன்னல பார்த்தீங்களா, நீங்கள் வந்து தமிழ் இல்லை இங்கிலீஷ் எதெல்லாம் ஒன்று ஹையர் கிரேடு மினிமம் இருக்கணும், இன்னொரு இதில் லோயர் கிரேட் இருக்கணும். அதான் இந்த பேரால் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்நிலையில் அரசு துறையில் டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் என்ற புதிய பதவியை உருவாக்க தமிழக அரசு முடிவு செய்ததாக வளவள நிறைய சொல்லிட்டுக்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பட்டப்படிப்புடன் ஒரு டிகிரி, தட்டச்சில் தமிழ் ஆங்கிலத்தில் ஹையர் கிரேட் தேர்ச்சியும். ஸோ டிகிரி இருக்கணும். ஸோ தட்டச்சில் தமிழ் ஆங்கிலத்தில் ரெண்டுலுமே வந்து ஹையர் கிரேட் தேர்ச்சி வாங்கியிருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். இல்லை இதில் ஏதாவது ஒன்று ஹையர் கிரேட் இருக்குது, ஏதாவது ஒன்று லோயர் கிரேட் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு சொல்லுவாங்க பாருங்க. அங்கீகரிக்கப்பட்ட கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், அதாவது கம்ப்யூட்டர் நிறுவனத்தில் நீங்கள் ஒரு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கணும். உண்மையிலுங்க அதில் போய் நல்லா வந்து வந்து Excel, M S Word, power point இதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஒர்க் பண்ணி முடிச்சிங்கன்னா போதும். அப்புறம் ஒன் ஹவருக்கு வந்து இவ்வளோ லெட்டர்ஸ் வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு எரர் வந்து க கொடுத்துருப்பாங்க, எத்தனை எரர் தான் இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ அதெல்லாம் இல்லாமல் எப்படி நீங்கள் வந்து டைப்ரைட்டிங் மிஷினில் பண்ணுறீங்களோ அதே மாதிரி வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டம்லையும் பண்ணணும். ரொம்ப ரொம்ப ஈஸி. டைப்ரைட்டிங் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னாவே உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஈஸி தான்.
ஸோ இது மாதிரி வாங்கிக்கணும். ஸோ இதுதான் வந்து இதுதான் வந்து உங்களுக்கு எலிஜிபிள் குவாலிஃபிகேஷனாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தமிழக கவர்மெண்ட்ல இருந்து உள்ள அந்த சுற்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சரிங்களா? இப்போ வந்து இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எப்படி உங்களுக்கு வந்து ஒரு உங்க செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளஸ் டூ கல்வி தகுதி ப்ளஸ் டூ தான் இருந்தால் போதும். கம்ப்யூட்டர்ல வந்து ஆனால் மணிக்கு எட்டாயிரம் ஸ்ட்ரோக் தட்டச்சு செய்யும் திறன் பெற்றிருக்க வேண்டும். கீ டிப்ரெஷன்ஸ் அது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு எட்டாயிரம் கீ டபக்கு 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 அட்டப்பட்டு பட்டு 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 அட்டு பட்டு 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 அப்படி வந்து எட்டாயிரம் கீ வந்து நீங்கள் அமுத்தி இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நிறைய கிராமர் பிழைகள் வந்து இவ்வளோதான் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் டைமில் நடக்கும்னா கண்டிப்பாக அப்படி தான் பண்ணியிருக்காங்க. என்னன்னா எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற்ற பிறகு இது திறன் பரிசோதிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்ல என்ன ஃபாலோ பண்ணுறாங்கிறது இங்கே தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ ஸ்டேட் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் இதே போல் ஃபாலோ பண்ணுறதுக்கு சான்சஸ் மிக அதிகம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஸோ நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் டைப்ரைட்டிங்கும் வந்து வீட்டில் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நிறைய கவர்மெண்ட் லேப்டாப்ஸ்லாம் இருக்குது, அதை வாங்கி டக்கு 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 டக்குன்னு தட்டி பார்த்துக்கோங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் டூ தான் எலிஜிபிள் வச்சிருக்காங்க. கம்ப்யூட்டரில் வந்து நீங்கள் மணிக்கு எயிட் தௌசண்ட் கீ டிப்ரெஷன்ஸ், அதாவது ஸ்ட்ரோக் தட்டச்சு நீங்கள் செய்யும் திறன் பெற்றிருக்க வேண்டும். ஸோ நீங்கள் ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக ரிட்டன் எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்பெசிஃபிக் டெஸ்ட்டாக வந்து இதை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் இதான் நடக்குது, ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இதை கொண்டு வரலாம். ஸ்டேட் கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நம்ம சொல்றது என்னன்னா தட்டச்சு டைப்ரைட்டிங் ஸ்கில்ஸ் இருக்கணும், அதுக்கப்புறம் டேட்டா ஆப்ரேட்டர் சர்டிஃபிகேட் வந்து கம்ப்யூட்டர் சென்டர்லேருந்து நீங்கள் வாங்கி வச்சிருக்கணும். ஸோ சீக்கிரமாக போங்க. டைப்ரைட்டிங் படிக்கிறது வந்து நிறைய பேர் வந்து என்னடா இதெல்லாம் படிச்சிங்கன்னு அலட்சியமா நினைப்பாங்க. அதெல்லாம் அலட்சியமா நினைக்காதீங்க, வாங்கி வைங்க. போயிட்டு நீங்களும் சர்டிஃபிகேட் வாங்கி வைங்க. அதே போல் data entry operator certificate computer சென்டர்லேருந்து வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்போ வேணா எக்ஸாம் வரலாம், எப்போ வேணா நீங்கள் அடிச்சு தும்சம் பண்ணி கிளியர் பண்ணி நீங்கள் அந்த பதவி வாங்கிட்டு என்ஜாய் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.